Hi viewers, welcome to South Indian recipe. இன்றைக்கு ஈவினிங் ஸ்நாக் பார்த்தீங்கன்னா நேந்திரப்பழ பஜ்ஜி. இது கேரளா ஸ்டைலில் இந்த நேந்திரப்பழ பஜ்ஜி எப்படி செய்யலாங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க.
இந்த பழ பஜ்ஜி அல்லது நேந்திர பழ பஜ்ஜி கேரளா ஸ்டைலில் செய்கிறதுக்காக நான் இதில் பார்த்தீங்கன்னா இந்த கப்புக்கு மூணு கப்பு மைதா எடுத்திருக்கிறேன், அரை கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கிறேன், அப்புறம் பார்த்திங்கன்னா முக்கால் கப்பு சுகர் எடுத்திருக்கேன், சீனி எடுத்திருக்கிறேன். அதோட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை நல்லா வந்து தண்ணி ஊற்றி பச்சை பதத்துக்கு நம்ம கலக்கி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டில் நல்லா கரைச்சாச்சு. இந்த கன்சிஸ்டன்சி ஓகே. ரொம்ப திக்காக இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப தின்னாக இருந்தாலும் பழத்தில் பிடிக்காது. இதோட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஆப்ப சோடா, ஒரு அரை டீஸ்பூன் அளவு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். அதோட பார்த்திங்கன்னா ஃபுட் கலர். இப்போ இனி இதை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். அருமையாக கரைச்சி வச்சாச்சு. இது இப்போ வந்து த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் வந்து இது வந்து இந்த மாவை நம்ம இப்படியே வச்சிடலாம், ஊறட்டும் இருந்து. அப்போ தான் பச்சை சூப்பராக வரும்.
மாவு கரைச்சி வச்சு நாலு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இனி நம்ம பழத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். பழத்தில் உள்ள தோலை உரிச்சாச்சு. இனி ஒவ்வொரு பழத்தையும் ரெண்டாக கட் பண்ணி அதை நம்ம ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா பழத்தையும் இப்படி பாதி பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பழத்தை எல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இனி நம்ம வந்து இந்த பழத்தை மாவில் என்ன செய்யலாம்னா முக்கி எண்ணெயில் போட்டு எடுக்கலாம். தாளிக்கிற சட்டியில் எண்ணெய் வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம இனி வந்து ஒவ்வொரு பழ பீஸையும் எடுத்து இந்த மாவில் முக்கி எண்ணெயில் போடலாம். இப்படி ஒவ்வொன்றையாக போட்டு எடுக்கலாம். பாருங்கள், அழகாக வெந்து வருது. இப்படி நம்ம எல்லா பழங்களையும் போட்டு எடுக்கலாம் எண்ணெயில் போட்டு.
அருமையான பழப்பச்சி ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இந்த இதை செய்துட்டேன். இது ஆக்சுவலாக என்னோடய பையன் நிவினுக்கு ரொம்பவே பிடிச்சது. அவன் ஸ்கூல் விட்டு வர டைம் வேறு ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செய்யுங்க, பிள்ளைங்க எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.